சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
இந்தியாவில் பல மாதங்களுக்கு பிறகு நகர்ப்புறங்களில் மீண்டும் கொரோனா பாதிப்பு பதிவாகி வருகிறது. இதனையடுத்து பல மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் மருத்துவமனைகளை தயார் நிலையில் வைத்திருக்க நடவடிக்கை எடுத்துள்ளன. மே மாதத்தில் கேரளாவில் இருநூற்றி எழுபத்தி மூன்று பேர், கர்நாடகாவில் முப்பத்தி நான்கு பேர் மற்றும் மகாராஷ்டிரா மும்பையில் பதினாறு பேர் என புதிய பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. டெல்லியில் இருபத்தி மூன்று பேர் பாதி பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நொய்டா, காசியாபாத் பகுதிகளிலும் பாதிப்புகள் உள்ளன. பாதிப்புகள் குறைந்த அளவில்தான் இருந்தாலும் முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரமாக்கப்படுகின்றன. சமீபத்தில் தெற்காசியாவில் பரவியுள்ள ஜே என் ஒன் என்ற ஒமைக்ரான் துணை வகைதான் தற்போது அதிகமாக காணப்படுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் உலக சுகாதார நிறுவனம் இதை கவலைக்குரிய வகையாக்கவில்லை. பாதிக்கப்பட்டவர்களில் காய்ச்சல், ஜலதோஷம், தொண்டை வலி, தலைவலி, சோர்வு போன்ற லேசான அறிகுறிகள் காணப்படுகின்றன. பெரும்பாலானோர் நான்கு நாட்களில் குணமடைவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து டெல்லி அரசு மருத்துவமனைகளில் படுக்கைகள், ஆக்சிஜன் சிலிண்டர், பரிசோதனை கருவிகள், தடுப்பூசிகள் போன்றவை தயாராக இருக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறை அமைச்சர் பங்கஜ் சிங் இது சாதாரண காய்ச்சல்தான், மக்கள் பதற்றப்பட வேண்டாம் என தெரிவித்தார். மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் மூன்று நாட்களில் பத்து புதிய பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. சிவியர் அக்யூட் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் அறிகுறிகள் உள்ளவர்கள் அனைவரும் கொரோனா பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் இப்போது அதிகரிப்பு இல்லை என்றாலும் முன்னெடுக்க முன் கவசங்கள், பிபிஇ பிபிஇ கிட்டுகள், தடுப்பூசிகள் ஆகியவை தயாராக இருக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆசிய நாடுகள் உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் பரிசோதனைக்கு உட்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மக்கள் முன்னெச்சரிக்கையாக முகக்கவசம் அணிந்து சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும் என சுகாதாரத்துறை வலியுறுத்தியுள்ளது.